அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலை, மிளகாய் பொடி, மிளகாய் வத்தல், மஞ்சள், பெருங்காயத்தூள், உப்பு, மாங்காய். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மேங்காவை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த மேங்காவை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். மாங்காவை நல்லா வதக்கி விட்டுடலாம். மாங்காய் நம்ம போடும்போது க்ரீன் கலரில் இருக்குது, அது தோல்லாம் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம மாங்காவை எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். மாங்காய் தோல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அதில் கருவேப்பிலையும் நம்ம வச்சுருந்த வரமிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாங்காய் நல்லா வெந்து சாஃப்டாகி வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். மாங்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா அது உள்ளே இருக்கிறதெல்லாம் வெந்து நல்லா சாஃப்டாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருந்த மிளகாத்தூள், நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மஞ்சள் பொடி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாங்காவோட சேர்ந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதோட எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வேக வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். மாங்காய் நல்லா வெந்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெந்தயத்தை வறுத்து பொடி செஞ்சுக்கிறணும். இல்லை வெந்தய பொடி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தய பொடி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தய பொடி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாங்காய் வெந்தய பொடி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி இன்னொரு தடவை எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். மேலே எண்ணெய் பிரிஞ்சு மாங்காய் தொக்கு நல்லா ரெடியாகி வந்துருச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம எடுத்து சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாங்காய் தொக்கு ரெடி. இது நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் தொக்கு செஞ்சு பாருங்கள். இது தயிர் சாதத்தோட மற்ற சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி நம்ம நிறைய கூட செஞ்சு வச்சு பாட்டில் அடைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்போ தேவையோ அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக பழுத்த மாங்காலையும் இது மாதிரி நம்ம செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் இதை அப்பப்போ நம்ம உடனடியாக செஞ்சு சாப்பிட்லாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம மட்டும் செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது ஊறுகாய் மாதிரி இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.